நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்ரஜன் கேஸை கிரியேட் பண்ணி அதை வந்து பலூனில் ஃபில் பண்ணி பறக்க விட போகிறோம். ஹைட்ரஜன் கிரியேட் பண்ணுறதுக்கு நம்ம வீட்லேயே செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த அலுமினியம் ஃபாயில் வந்து ஃபுட் அலுமினியம் காயில்ஸ் வந்து விற்பாங்க, அது வாங்கிக்கலாம். அது வாங்கிட்டு அப்புறம் சின்ன சின்ன கல், அதை நம்ம வெளியிலேயே எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கிட்டு அப்புறம் இந்த அலுமினியம் கூடவே வந்து இந்த ட்ரைன் கிளீனர், அந்த ட்ரைன் கிளீனருக்கு வாங்கிட்டு அதை வந்து இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிங்க தண்ணியில் அப்படின்னா உங்களுக்கு ஹைட்ரஜன் கேஸ் கிரியேட் ஆகும். வாங்க கிரியேட் பண்ணுவோம். இதுதான் வந்து அந்த ஃபுட்டு ரேப் பண்ணுற அலுமினியம். ஸோ இது வாங்கி ரோலில் வந்து உள்ளே வச்சுருப்பாங்க, அதை நம்ம வாங்கியாச்சு. ஸோ இது வந்துட்டு இதுதான் வந்து அந்த ட்ரைன் கிளீனர். நம்ம சிங்க்ல எல்லாம் வந்து தண்ணி உள்ளே வந்து ரொம்ப அழுக்கு சேர்ந்துருச்சுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்காக உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா படம் போட்டிருப்பாங்க, உள்ளுக்குள்ள இருக்க அழுக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறது. ஸோ இது வாங்கிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து கல் சின்ன சின்னதாக எடுக்கணும்னு சொன்னேன் இல்லையா? ஏற்கனவே நான் என்ன பண்ணிட்டேன், அலுமினியத்தை எடுத்து அந்த கல் மேலே ரொட்டேட் பண்ணி எல்லாம் இது பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதுதான் அது. அப்புறம் நமக்கு தேவையான பலூன் இருக்குது. இந்த ஆராய்ச்சியை பண்ணுறதுக்கு தண்ணி தேவை, தண்ணியை ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு பாட்டில் தேவை. ஸோ எல்லாம் பண்ணியாச்சு. ஓகே, கிளாஸ் பாட்டில். அப்போ தான் நமக்குள்ளே என்ன ரியாக்ஷன் நடக்குதுன்னு தெரியும். ஓகே, இப்போ நம்ம ஆராய்ச்சியை ஸ்டார்ட் பண்ணலாமா? இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த அலுமினியம் இது எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டுடலாம். பாஸ் பண்ணிடு. இந்த கை பார்த்தீங்கன்னா இந்த அலுமினியம் வந்து அலுமினியமும் இதுவும் மிக்ஸ் ஆகும்போது உங்களுக்கு வந்து ஹீட் கிரியேட் ஆகும். அதனால் நீங்கள் பிளாஸ்டிக் பாட்டில் அதெல்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க. இது உள்ள ரியாக்ஷன் நடக்கிறத பார்க்குறதுக்கும் இது வந்து கிளாஸ் பாட்டில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இப்போ இந்த இதெல்லாம் ஒவ்வொன்றா போட்டுறேன் உள்ள. கல் வந்து கரெக்டாக உள்ளே போகிற மாதிரி சின்ன கல்லாக எடுத்துக்கோங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாத்தையும் போட்டாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று தான் போட்டாச்சு. ஸோ இப்போ ட்ரைன் கிளீனர் எடுத்துக்குவோம். இந்த ட்ரைன் கிளீனரை வந்து நம்ம பலூனில் தான் ஃபில் பண்ணணும். இப்போ நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா உடனே கேஸ் வர ஆரம்பிச்சிடும். அதனால் பலூனில் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பலூனை இதில் மாட்டி இதை மேலே இப்படி லிஃப்ட் பண்ணோடனே இந்த இது உள்ளே கொட்டிடும். அப்போ ரியாக்ட் ஆகும், உள்ளேருந்து கேஸ் ஜென்ரேட் ஆகும்போது இந்த பலூனில் ஃபில் ஆகும். இதில் முக்கியமான ஒரு எச்சரிக்கை இருக்குது. இது வந்து நம்ம கையில் பட்டுச்சுன்னா காற்றுல இருக்க ஈரப்பதம் பட்டு அது வந்து ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். உடனே இதுலேருந்து ஹீட் ஜென்ரேட் ஆகும், நம்ம கை பொத்து போயிடும். அதனால் இது கொஞ்சம் கையில் கீழே படாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி பட்டுச்சுன்னா உடனே ரியாக்ட் ஆகும். காற்றுல இருக்க ஈரப்பதத்துலேயே ரியாக்ட் ஆகுதுன்னா இப்போ தண்ணி பட்டுச்சுன்னா என்ன பண்ணணும்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ நான் இதை ஃபில் பண்ணுறேன். இது ஒரு சின்ன ஓட்டையாக போட்டுக்கோங்க. முடிஞ்சால் ஏதாவது ஃபனல் கிணல் வச்சுட்டு இந்த பலூனில் ஃபில் பண்ணுங்கள், அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
கையில் கீழே படாமல் இருக்கும். இன்னொரு விஷயம், கண்ணுக்கு வந்து ஒரு ஒயிட் கலர் பிளைன் கிளாஸ் வந்து ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி கிளாஸ் போட்டுக்கோங்க. திடீர்னு கண்ணில் கிண்ணில் விழுகாமல் பார்த்துக்கிறதுக்காக ஜாக்கிரதையாக இருக்கலாம். ஓகே, இது இப்போ நம்ம இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், வெயிட்டு தெரியுதா, தொங்குதா? ஸோ இதை ஃபில் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ பாட்டில் இதை எடுத்து மாட்டிட்டு அப்படியே மேலே தூக்கி விட்டோம்னா உள்ளே இருக்கிற எல்லாமே கொட்டிடும் பாட்டிலில். அப்புறம் ரியாக்ஷன் ஆரம்பிக்கும். அது பார்க்கலாம் வாங்க. இந்த ஆராய்ச்சியை வந்து சின்ன பசங்க பண்ணும்போது, இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, எடுத்தோன்னே எல்லாத்தையும் அப்படியே கொட்டிடாதீங்க, கொஞ்சமாக கொட்டுங்க. அதுக்கப்புறம் ரியாக்ஷனை பாருங்கள், கீழே பாருங்கள் ரியாக்ஷன் எப்படி ஆகுதுன்ட்டு. இந்த ரியாக்ஷனில் சில கேஸ் கிரியேட் ஆகி அதுவே இந்த பலூனை தூக்கி மிச்சத்தையும் கொட்டுற மாதிரி பண்ணிடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட இதில் இருக்குது பலூனில். ஓகே, எல்லாத்தையும் கொட்டியாச்சு. ரியாக்ஷன் ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் அப்படியே கலக்கி விடுங்க. கலக்கி விட்டிங்கன்னா கொஞ்சம் ரியாக்ஷன் குயிக்காக ஸ்டார்ட் ஆகிடும். பாருங்கள், இப்போ கேஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் ஆக ஆரம்பிக்குது. இப்போ பலூன் எந்திரிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா, எந்திரிச்சிருச்சு. ரியாக்ஷன் ஆகுறது நல்லா தெரியுது. இந்த ரியாக்ஷன் முடிய முடிய பார்த்தீங்கன்னா அந்த அலுமினியம் வந்து ஒரு கருப்பு கலராக தூள் தூளாக ஆகிடும், அதுவும் தெரியும். தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சூடு தெரியும். ஸோ இந்த இடத்துல கரெக்டாக இந்த ரியாக்ட் ஆகிற இடத்துல வந்து நல்லா சூடு தெரியும். பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்ட்டு. அதனால் ஜாக்கிரதை, கையில் வந்து எதுவும் க்ளோஸ் யூஸ் போட்டுருதுன்னா போட்டுக்கோங்க. சின்ன பசங்க கூட தனியாக விட்டுறாதீங்க இந்த இது பண்ணும்போது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூம்ஸ் மேலே வர்றது ஆக்சுவலாக வந்து ஹைட்ரஜன் வந்து ஒரு அதை பார்க்க முடியாது நம்மளால், கலர்லெஸ் கேஸ் அது. அதனால் உங்களுக்கு அது தெரியாது கண்ணுக்கு. பார்த்தீங்கன்னா பலூன் வந்து இப்போ இந்த அளவுக்கு பெருசாகிருச்சு. இன்னும் ரியாக்ஷன் நடந்துகிட்ருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு ஃபுல் ரியாக்ஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமேலு நம்ம பலூன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து கொதிக்கிற மாதிரி பபுள் பபுளாக வருது இல்லையா, இந்த நீர்க்குமிழிகள் வர்ற வரைக்கும் அது ரியாக்ஷன் நடந்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அது பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா இந்த பபுள்ஸ் எப்படி கொதிக்குதுன்னு, பபுள்ஸ் எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக வந்துருச்சுன்ட்டு. ஸோ இப்போ நம்ம ரிமூவ் பண்ணி கட்டிட்டு வானத்தில் பறக்க விடலாமா? ஓகே, கமான். இங்கே ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னும் நடந்துட்டு இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருக்குது. அது முடிஞ்சு விட்டு நம்ம அதை இது பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பலூனை வெளியே எடுத்துட்டு அதை லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணியாச்சு, பலூன் ரெடி. இப்போ நீங்கள் விட்டிங்கன்னா பறக்கும். பார்த்தீங்களா எப்படி பறக்குதுன்னு? பார்த்தீங்கன்னா பறக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, பறக்குது பாருங்க. ஓகே, இது மாதிரி நீங்களும் பலூன் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறைய இது மாதிரி சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்காக நாங்கள் போட்டு காட்டுறோம். Keep following. Thank you. Bye.